ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் என்னோடய யூடியூபோட ஃபஸ்ட்டு வீடியோ. எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு பின்னாடி பளபளன்னு ஒரு கல் தெரிஞ்சிச்சு. என்னன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் ஊசி தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் எடுத்து பார்த்தேன். கல் வந்து நல்லா பளபளன்னு இருக்குது. என்ன கல்லுன்னு தெரியலை. பாருங்கள், எடுத்து காட்டுறேன். என்ன கல்லுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய கல்லாக இருக்குன்னு பார்த்தேன், பெரிய கல்லாலாம் இல்லை. இப்போ எடுத்து காட்டுவேன் பாருங்கள். சின்ன கல்லாக தான் இருந்தது. கழுவுனேன், நல்லா பள பள பளன்னு இருக்குது, பாலிஷாக இருக்குது, கண்ணாடி கல் மாதிரி இருக்குது. என்ன கல்லுன்னு தெரியலை. என்ன கல்லுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குல்ல பள பளன்னு? உங்களுக்கு தெரிஞ்சால் என்னன்னு சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.